விருதுநகரில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பாக பிளாஸ்டிக் உபயோகிப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு பிரச்சார கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக அரசால் பிளாஸ்டிக் உபயோகிப்பதால் ஏற்படும் தீமைகள் பற்றி பொதுமக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக பல்வேறு விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதனை ஒட்டி இன்று மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பாக சுற்றுச்சூழல் பொறியாளர் ஹேமந்த் சோசன் தலைமையில் விருதுநகர் பழைய பேருந்து நிலையத்தில் வைத்து பொதுமக்கள் பிளாஸ்டிக் உபயோகிப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த கலை நிகழ்ச்சிகள் மூலமாக பொதுமக்கள் வாங்கி உபயோகிக்கும் பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் பைகளை உபயோகித்துவிட்டு தரையில் வீசுவதால் அந்த பிளாஸ்டிக் பொருட்களை கால்நடைகளான பசு, நாய் உள்ளிட்ட வனவிலங்குகள் உணவுடன் உட்கொள்ளும் போது உணவு குழாயில் சிக்கி மரணமடைவதாகவும், பிளாஸ்டிக் பாட்டிலில் அடைக்கப்பட்டு வரும் குடிநீர், குளிர்பானத்தை உபயோகித்துவிட்டு கீழே போடும் பொழுது அது எக்காலத்திலும் அழியாது எனவும், மேலும் சாக்கடை மற்றும் கழிவு நீரில் கலந்து அந்த நீர் கடலுக்குள் செல்லும் பொழுது அந்த பிளாஸ்டிக் பொருட்களை உட்கொள்ளும் அரிய வகை கடல்வாழ் உயிரினங்கள் அழிவதாகவும், மேலும் பிளாஸ்டிக் பேக்கேஜ் செய்து வரும் உணவுப் பொருட்களை பொதுமக்கள் வாங்கி உட்கொள்வதால் அவர்களுக்கு புற்றுநோய் வர வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும், பிளாஸ்டிக் பொருட்கள் காற்று, நீர் மற்றும் நிலத்தில் மாசுபாட்டை ஏற்படுத்துகின்றன என்றும், இதனால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகுவதாகவும் அங்கிருந்த பொதுமக்களுக்கு கலை நிகழ்ச்சியின் மூலம் எளிதாக புரியும்படி எடுத்துரைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியின் முடிவில் மதுரை கல்வி மாவட்ட சுற்றுச்சூழல் கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர் குழந்தைவேல் அங்கிருந்த பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களையும் துணிப்பைகளையும் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்.
தவிர்க்க வேண்டும் என்றால் நம்மை சார்ந்த உயிரினங்களை நம்ம பாதுகாக்கணும்.
சரி,
கடல்வாழ் கடல்வாழ் உயிரினங்களை நம்ம வந்து பாதுகாக்கணும்.
பாதுகாக்கணும்
நம்ம அங்கங்க போட்டு பயன் சரியா முறையா வந்து பயன்படுத்தாதனால, உரிய இடத்துல ஒப்படைக்காததுனால என்ன ஆகுதுன்னா, அது வந்து அங்கங்க காத்தடிச்சு மழை பெஞ்சு அப்படியே அந்த வாராங்கல்ல போட்டு அப்படியே குளத்து வழியும் கம்மாய் வழியும் ஆத்தின் வழியாவும் போய் நேர கடல்ல போய் சேரும்.
பாதுகாக்கணும். சரி, ஆ ஆ சரி, ஆ ஆமா, கடல்ல பேரு பேருது.
இப்ப கடல்ல வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அரிய வகையான மீன்கள், கடல் குதிரை, கடல் ஆமை, கடல் ஆட்டை, கடல் பசு, இது போன்ற அரிய வகையான மீன்கள்லாம் இன்னைக்கு வந்து அதோட அதோட நிலைகள் வந்து குறைஞ்சு போயிடுச்சு.
சரி, மீன்கள், ஆ ஆ ஆ சரி, ஆ குறைஞ்சிருச்சு.
அப்ப இதுக்கும் காரணம் நாமளாதான் இருக்கும்.
ஆமா, ஒன்னே ஒண்ணுதான்.
நாம கைவிட வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு நாங்க சொன்ன விஷயத்த மத்தவங்ககிட்ட சொல்லுவீங்கன்ற நம்பிக்கையோட இதோ எங்களுடைய.
சரி, ஆ.
இந்த சிங்கிள் யூஸ் பிளாஸ்டிக், ஒரு முறை பயன்படுத்தி நம்ம தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் தான். இதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அன்போடு கேட்டுக்கிறோம்.